வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு வரும் நிலையில், அதைத் தொடர்ந்து இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படுகின்றன. ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டங்களாக நடைபெற்ற தேர்தலில் அறுபத்து மூன்று புள்ளி எட்டு எட்டு விழுக்காடு வாக்குகள் பதிவானது. ஹரியானாவில் ஒரே கட்டமாக நடைபெற்ற தேர்தலில் அறுபத்தேழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் விழுக்காடு வாக்குகள் பதிவானது. காங்கிரஸ் தொடர்ந்து முன்னிலை. இரு மாநிலங்களில் வாக்கு எண்ணிக்கை விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் காங்கிரஸ் காங்கிரஸ் முன்னிலை வகிக்கிறது. மொத்தமுள்ள தொன்னூறு தொகுதிகளில் அறுபத்து மூன்று இடங்களுக்கு முன்னிலை நிலவரம் தெரியவந்துள்ளது. இதில் காங் நாற்பத்திரண்டு இடங்களிலும், பாஜக பதினாறு இடங்களிலும், பிற கட்சிகள் ஐந்து இடங்களிலும் முன்னிலை பெற்றுள்ளன. அதேபோல் ஜம்மு காஷ்மீரில் காங் கூட்டணி நாற்பத்து மூன்று, பாஜக கூட்டணி பதினேழு, பிற கட்சிகள் பதிமூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளன. தமிழக அமைச்சரவை இன்று கூடுகிறது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை இன்று கூடுகிறது. செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி ஐந்தாவது முறையாக ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டது. இதில் மூன்று பேர் விடுவிக்கப்பட்டு நான்கு பேர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் ஆறு அமைச்சர்களின் துறைகளில் மாற்றம் செய்யப்பட்டது. இந்நிலையில் புதிய அமைச்சர்களுக்கு அறிவுரை வழங்கவும் திட்டங்கள் குறித்து விவாதிக்கவும் காலை பதினொன்று. இன்று கனமழை வெளுத்து வாங்கும். அரபிக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் சின்னம் உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீலகிரி, திருப்பத்தூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி, நெல்லை, கோவை, ஈரோடு ஆகிய பத்து மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. மேலும் அக்டோபர் புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் முதல் பன்னிரண்டு வரை தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. இஸ்ரோவின் அடுத்த டார்கெட் வெள்ளி கோள் குறித்து ஆய்வு நடத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. கோளின் நிலப்பரப்பு குறித்த வரைபடம் தயாரிக்கவும், எரிமலைகளை கண்டறிந்து ஆய்வு நடத்தவும் பத்தொன்பது கருவிகளுடன் கூடிய விண்கலம் ஒன்றை அனுப்பவும் முடிவு செய்துள்ளது. இந்த பத்தொன்பது கருவிகளில் மூன்று கருவிகள் சுவீடன், ஜெர்மனி, ரஷ்யா ஆகிய நாடுகளுடன் இணைந்து உருவாக்கப்பட உள்ளது. கோளின் வளிமண்டல இயக்கவியல் காலநிலை குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட உள்ளது.